ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி குட்டீஸ்க்கெலாம் பிடிச்ச மாதிரி ப்ரெட்டு வச்சு எண்ணெய் அதிகம் சேர்க்காத அளவுக்கு ஒரு சூப்பரான இஃப்தார் ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் எல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம், குடமிளகாய், கேரட் இதெல்லாம் வந்து குட்டி குட்டியாக நறுக்கிக்கணும். நான் வந்து துருவி எடுத்துக்க போகிறேன். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் துருவி எடுத்தாச்சு. அது கூட ஒரு கேரட் எடுத்திருக்கேன். கேரட்டும் துருவி எடுத்துக்கலாம். குடமிளகாய் வந்து சின்னதாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. பெருசாக இருக்கிறனால நான் பாதியாக கட் பண்ணிவிட்டு அதையும் துருவி வச்சுருக்கிறேன். 2 அவிச்ச முட்டை எடுத்துருக்கிறேன். இந்த வேக வச்ச முட்டையை வந்து மெதுவாக துருவினாலே போதும், நல்லா பொழு பொழுன்னு பூ மாதிரி வந்துடும். இப்போ தேவையான பொருள் எல்லாமே நம்ம துருவி ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். அடுத்ததாக நம்ம வந்து ரெசிபி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுத்ததாக இது கூட வந்து நம்ம 2 ப்ரெட்டு ஸ்லைஸ் சேர்க்கணும். நான் வந்து ப்ரெட்டு ஓரங்கள் கட் பண்ணி அதையே சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா ரெசிபிக்கு வந்து நமக்கு ப்ரெட்டு தேவைப்படுது இல்லையா, அப்போ அந்த ஓரத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி ப்ரெட்டு வந்து புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கோங்க. நல்லா ஈரப்பதமாக இருந்தால் தான் நமக்கு வந்து தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ண ஓரங்கள் எல்லாம் இது கூட சேர்த்துட்டு குட்டி குட்டியாக பிச்சு போட்டுக்கிறோம். நம்ம வந்து எல்லாத்தையும் ஒன்று போல் சப்பாத்தி மாவு மாதிரி பிசையணும். அதனால் இதை சேர்த்துட்டு நல்லா ஒன்று ஒன்றா பிச்சு போட்டுக்கோங்க. இது கூட மசாலா சேர்த்து பிசைஞ்சுக்கணும். அதனால் நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேன். இது கூட கரம் மசாலா தூள் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த உப்பு காரம் எல்லாமே இந்த தண்ணியிலே நம்ம பிசைஞ்சிடணும். தண்ணி நம்ம ஊற்றலை. வெங்காயம் கேரட்டில் இருக்கிற ஈரப்பதத்திலே நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கிறணும். இப்போ இது கூட வந்து டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக டொமோட்டோ கெச்சப் இருந்தால் சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். இது கூட நீங்கள் சீஸ் சேர்க்குறா இருந்தால் சேர்த்துக்கலாம் துருவிட்டு. எங்கிட்ட வந்து இந்த சில்லி சீஸ் இருக்கு இல்லையா, சாண்ட்விச் வைப்பாங்களே, அது இருந்துச்சு, அதை சேர்த்துக்கிறேன். டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும், குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி. இதெல்லாம் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறலாம். இப்போது நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. ப்ரெட்டோட சைஸை பொறுத்து உருட்டிக்கோங்க. நம்ம ப்ரெட்டுக்குள்ளே வச்சுட்டு இதை ரோல் பண்ணணும் இல்லையா, அது மாதிரி சைஸ் பார்த்துட்டு தேவையானதை நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ உருட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ப்ரெட்டு வந்து தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். ப்ரெட்டு வந்து இது போல் சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா அழுத்தமாக தேய்ச்சிக்கோங்க. உடையாத அளவுக்கு நல்லா அழுத்தி தேய்ச்சிங்கன்னா நல்லா வரும். இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா இது போல் வரணும். அப்போ தான் வந்து நமக்கு ரோல் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ தேய்ச்சாச்சு. இப்போ இது ஒட்டுறதுக்காக ஓரங்களில் வந்து கொஞ்சம் மைதா மாவு வந்து பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாவை இதுக்குள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு உருண்டை எடுத்துகிட்டு உருட்டிக்கோங்க. உருண்டைகள் பெருசாக இருந்தால் நீங்கள் சின்னது பண்ணிக்கோங்க. இப்படி வச்சுட்டு இப்படி அமுக்கி ஒட்டினீங்கன்னா அவ்வளோதான். இது போல் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு இன்னொன்று நான் செஞ்சு காமிக்கிறேன். ப்ரெட்டு வந்து உடையக்கூடாது, ஆனால் அழுத்தம் கொடுத்து நல்லா தேய்ச்சிங்கன்னா நல்லா வரும். இது போல் மாவு ஒட்டிட்டு திரும்ப இது போல் வச்சுட்டு இப்படி அமுக்கி ஒட்டி விட்டுருங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுட்டோம். இப்போ இதை நம்ம பொரித்து எடுத்துடலாம். இப்போ அடுப்பில் இது போல் ஒரு பேன் வச்சுட்டு கண்டிப்பாக வந்து அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா ப்ரெட்டு ஃபுல்லாகவே கருகி போயிடும். இது போல் வச்சுட்டு லைட்டாக ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. நம்ம எண்ணெய் அதிகமாக ஊற்ற தேவையில்லை. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம ப்ரெட் டோஸ்ட் பண்ணுற மாதிரி தான் அப்படியே லைட்டாக திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரே கலரில் வெந்து வந்துடும். அடுப்பு வந்து ஏற்றவும் வேணாம், எண்ணெயும் நிறையா ஊற்ற வேணாம். லைட்டாக எண்ணெய் ஊற்றி அப்பப்போ இது போல் நின்று திருப்பி திருப்பி ஊற்றி எடுத்திங்கன்னா நம்ம உள்ளே வச்ச ஸ்டப்பிங்கோட ஸ்மெல்லு வந்து சூப்பராக வரும். அது வர வரைக்கும் நம்ம அப்படியே பரட்டி பரட்டி விட்டு எடுத்துக்கலாம். அப்பப்போ மெது மெதுவாக திருப்பி விட்டுக்கோங்க. நம்ம ப்ரெட் டோஸ்ட் பண்ணுற மாதிரி லைட் லைட்டாக பரட்டி விட்டிங்கனாலே போதும், சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடும். லைட்டாக இது போல் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் மட்டும் ஊற்றிக்கிட்டிங்கன்னா போதும், ரொம்பலாம் எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. ஒவ்வொரு பக்கமாக செவந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி திருப்பி விட்டுக்கலாம் இது போல். இப்போது நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எல்லா பக்கமுமே நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்திருக்கு. இதை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு மீதம் இருக்கிறதையும் இது போலவே நம்ம பொரித்து எடுத்துக்கிறலாம். பாத்திரம் வந்து கடாய் ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுன்னா அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு அப்புறம் ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. பாத்திரம் ரொம்ப ஹீட் ஆனாலும் கருகி போயிடும். இப்போ எல்லாத்தையும் அடுக்கிட்டு அதே மாதிரி ஆயில் ஸ்ப்ரே பண்ணி நல்லா பொன்னிறமாக பொரித்து எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ எல்லா ரோலையும் நம்ம பொரித்து எடுத்தாச்சு. குட்டீஸ்க்கு பிடிச்ச மாதிரி டொமேட்டோ கெச்சப், சீஸ் இது எல்லாமே வச்சுருக்கோம். அதுவும் இல்லாமல் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக அவிச்ச முட்டை, கேரட், குடைமிளகாய் இது எல்லாமே வச்சு ஆயில் ரொம்ப ரொம்ப கம்மியான செலவில் சூப்பரான ஒரு இஃப்தார் ஸ்நாக்ஸ் நம்ம செஞ்சுட்டோம். கண்டிப்பாக இந்த இஃப்தாருக்கு நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவ்வளோதாங்க. ப்ரெட்டு வச்சு ரொம்ப சுலபமான முறையில் ஹெல்த்தியான ஒரு இஃப்தார் ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறது நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.